فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على رسولك سيدنا ونبينا ومولانا محمد شمس الأنبياء وبدر المرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيعي يوم القيامة. الله يا هادي. قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، بل أحياهم عندهم يرزقون. صدق الله العليم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أصحابي كالنجوم فبأيهم اقتديتم اهتديتم. صدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமங்கள், தொந்தரவுகள் இருந்து நம்மை யாவரையும் அல்லாஹ் காப்பாற்றி அருள் புரிவானாக. மருத்துவர்களால் கைவிரிக்கப்பட்ட நோய்கள், கேன்சர், டயாலிசிஸ் போன்ற பெருங்கொண்ட நோய்களை விட்டும் அல்லாஹ் நம் யாவரையும் காப்பாற்றி அருள் புரிவானாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய பொழுது மகத்துவமிக்க வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளில் நம்மையெல்லாம் அவனுடைய பள்ளியிலே கூட வைத்து தொழுகையை தொழ வைத்து முழுமை பெற்ற நன்மைகளை பெற வைக்கக்கூடிய அல்லாஹுக்கே எல்லா புகழும். இன்றைய தினத்தில் நாம் எதிர்நோக்கி பேசக்கூடிய பேச்சு என்னவென்று சொன்னால், எத்தனையோ தலைவர்களை நாம் பார்க்கலாம். உலக தலைவர்கள் எத்தனை தலைவர்கள் இருந்தாலும், எப்படிப்பட்ட தலைவர்களாக இருந்தாலும், இன்று ஒன்றை பேசுவார்கள், நாளை ஒன்று செய்வார்கள். காலையில் ஒன்று பேசுவார்கள், மாலையில் ஒன்று நடக்கும். எதுவுமே சத்திய வார்த்தை அல்ல. வார்த்தைகளால் மாத்திரம் மக்களை ஈர்ப்பதற்காக வேண்டி சொல்லப்படக்கூடிய வார்த்தைகளை மாத்திரம் சொல்லி என்ன செய்வார்கள்? வார்த்தைகளால் வர்ணித்து பேசுவார்கள். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் அது முழுமை பெற்று அது உண்மையாக நடக்காது. அந்த வேலை உண்மையாக நடக்காது. அது எப்படிப்பட்ட தலைவர்களாக இருந்தாலும் சரி. ஆனால் நமது நாயகம் உலகத்தின் தூதர், இரட்சகர், இந்த துன்யாவித்தும் ஆகிரத்தினுடைய தலைவர் எம்பெருமானார் ஹாத்தமுன் நபியின் உயிருக்கு உயிரான உத்தம நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரமே எதை சொன்னார்களோ அதைத்தான் செய்வார்கள், எதை செய்து காட்டினார்களோ அதைத்தான் சொல்லுவார்கள். சதக்க ரசூலுஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொய் இருக்காது அவர்களிடத்திலே, சிறு கடுகு அளவு கூட பொய் இருக்காது. அவர்களுடைய வாழ்க்கையை நாம் ஒவ்வொன்றும் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் மிக ஆச்சரியமாக இருக்கும். இப்படியுமா உலக தூதர் வாழ்ந்து காட்டினார்கள். உலக இரட்சகர் நம்முடைய தலைவர் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியுமா ஒரு தலைவர் வாழ்ந்து காட்டினார்கள் என்று இப்போது அவர்கள் ஒவ்வொரு கண்டுபிடிக்கக்கூடியவர்கள் எல்லாம் எழுதி கொண்டிருக்கிறார்கள். ப்ராபட் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை அல்லவா இருக்க வேண்டும். இப்படி எழுதி காட்டினார்கள். இப்போது நான் எதற்காக இதை சொல்கின்றேன் என்று சொன்னால், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய அந்த நாள், சஹாபாக்களோடு எப்படி வாழ்ந்தார்கள், எவ்வளோ இணக்கத்தோடு வாழ்ந்தார்கள், எப்படியெல்லாம் அவர்களோடு துன்பத்திலும் இன்பத்திலும் அவர்கள் பங்கெடுத்துக் கொண்டார்கள் என்று பார்க்கும் பொழுது சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் கூட விட்டு வைக்கவில்லை சஹாபாக்களை.
அவர்களை வார்த்து எடுத்தார்கள். இப்படி வாழ வேண்டும் என்று சொன்னார்கள். சொன்னது மாத்திரமல்ல, அவர்களும் வாழ்ந்து காட்டினார்கள். அன்பானவர்களே, சொல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அன மதீனத்து ஸஹாபதி அபூபக்கர் சித்தீக் நாயகம் பாபுஹா. நான் கொடைவல்லவனாக இருக்கின்றேன், கொடைவல்லனின் பட்டணமாக இருக்கின்றேன். அபூபக்கர் சித்திக் நாயகம் அவர்கள் அதனுடைய வாயிலாக இருக்கிறார்கள். எப்படி இணைக்கிறார்கள் சஹாபாக்களை, தோழர்களை எப்படி இணைத்து சொல்கிறார்கள். இன்னும் சொன்னார்கள், அன மதீனத்து ஷுஜாஇ உமருன் பாபுஹா. நான் வீரத்தின் பட்டணமாக இருக்கின்றேன், வீரத்தின் பட்டணமாக இருக்கின்றேன். அதன் தலைவாயிலாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் சொன்னார்கள், அன மதீனத்துல் ஹயாயி உஸ்மான் இப்னு பாபுஹா. நான் வெட்கத்தின் பட்டணமாக இருக்கின்றேன், நான் வெட்கத்தின் பட்டணமாக இருக்கின்றேன். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதனுடைய வாயிலாக இருக்கிறார்கள். அன மதீனத்துல் இல்மி அலியின் பாபுஹா. நான் கல்வியின் பட்டணமாக இருக்கின்றேன். அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அவர்கள் அதனுடைய வாயிலாக இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு சஹாபிகளை குறித்தும் ஒவ்வொரு சஹாபாக்களை குறித்தும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நேரம் காலம் தாங்காது, சொல்லிக்கொண்டே வரிசைப்படுத்திக் கொண்டே இருக்கலாம். சொன்னார்கள், இன்னலி குல்லி உம்மத்தின் அமீனத் வ இன்ன அமீனத்தி ஐயத்துஹல் உம்மா அபூ உபைதா ஆமிர் இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா. ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒவ்வொரு நம்பிக்கையுடையவர்கள் இருப்பார்கள். எனது சமுதாயத்தின் நம்பிக்கையுடையவர்கள் யார் என்று தெரியுமா? அவர்கள் தான் அபு உபைதா ஆமீர் இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அஷரத்துல் முபஷ்ஷராவிலே சேர்ந்தவர்கள். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனித்து ஒன்றும் சொல்லவில்லை, சஹாபாக்களோடு சகோதரத்துவமோடு இருந்தார்கள். சஹாபாக்கள் ஒரு நிமிடம் ஒரு நொடி கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியா மனம் கொண்டவர்கள், பிரியா மனம் கொண்டவர்கள். 24 மணி நேரமும் ஒரு நாள் முழுக்க கண்மணி நாயத்தை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும், அவர்கள் சொல்லை நான் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று எண்ணியவர்கள்.
பெற்றவரை விட, பிள்ளையை விட, பிற மக்களை விட, சகோதரத்துவத்தை விட, நண்பர்களை விட எனக்கு ஹபீப், என் உயிருக்கும் உயிரான உத்தம நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முக்கியமானவர்கள், வேறு யாரும் இல்லை என்று சொன்னவர்கள் சஹாபா பெருமக்கள். இப்படி அவர்களை வாழ்க்கை வரலாறை ஒன்றொன்றா நாம் பார்க்கலாம். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய சஹாபா பெருமக்களை நீங்கள் ஏசி விடாதீர்கள், கொஞ்சம் கூட கடுகளவு கூட ஏசி விடாதீர்கள். இன்னும் சொல்லி காட்டினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அஸ்ஹாபி கன்னுஜூம் ஃபபி ஐயுஹும் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், அவர்கள் வானில் விண்ணும் நட்சத்திரத்தை போன்றவர்கள், அவர்களை நீங்கள் யாரை பின்பற்றினாலும் கூட, யாரை பின்பற்றினாலும் கூட உங்களுக்கு ஹிதாயத்தும் நேர்வழி தான் உண்டாகும் என்று சொன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நான் சொல்லவில்லை, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போது நாம் சஹாபா பெருமக்களை எப்படி நாம் உயர்வாக மகத்துவமாக எண்ண வேண்டும் அன்பானவர்களே. இன்னொரு செய்தி, ஷஹீதுக்கு இன்னொரு விளக்கம் கூட அறிஞர்கள் சொல்வார்கள். என்ன விளக்கம்? மன் ஜாஹத ஃபீ சபீலில்லாஹி பிமாலிஹி வ நஃப்ஸிஹி வ அஹ்லிஹி. ஷஹீத் என்றால் என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் பாதையிலே செலவு செய்தவர்கள், உயிரை ஈத்தவர்கள். நான் அங்கு போகவில்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இப்போதைக்கு நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு பலஸ்தீன் மக்களை நாம் பார்க்கிறோம், பலஸ்தீன மக்களை நாம் பார்க்கின்றோம். இதனுடைய இந்த ஹதீஸின் ஒத்தியவாக அவர்கள் வாழ்கிறார்கள். பலஸ்தீன மக்கள் நாம் பார்க்கின்றோம். அன்றான செய்திகளை, லைவ் நியூஸ்களை நாம் எல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். கண்ணீர் வராத குறை. அன்பானவர்களே, சின்ன சின்ன சிறு பிள்ளைகளை குண்டின் மூலமாக தொலைத்து விடுகிறார்கள். அன்பானவர்களே, பலஸ்தீன் மக்கள் இப்படித்தான் வாழ்ந்தார்கள். மன் ஜஹத ஃபீ சபீலிஹி லி நஃப்ஸிஹி மாலிஹி வ அஹ்லிஹி. அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? இப்படிதான். என்னுடைய குடும்பம் தேவையில்லை, என்னுடைய மனோநிலை தேவையில்லை, என்னுடைய பொருள் தேவையில்லை, எனக்கு அல்லாஹ் ஒருவர் மாத்திரமே இருந்தால் போதும். ஹபீபினா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் விதித்த அந்த கட்டளையும் போதுமானது என்று சொல்லி வாழ்ந்தவர்கள் தான் பலஸ்தீன மக்கள். பார்த்து கொண்டே இருக்கிறோம். நான் செய்திகளை பார்த்தேன்.
ஒருவர் அந்த ஃபேஸ் மாஸ்கை போட்டுக்கொண்டு பலஸ்தீன ஒரு சிறுவர் உரையாடுகிறார். அப்போது ஒரு தாயார், ஈமானுடைய தாயார் வந்து சொல்கிறார், இப்படி நமக்கு வருமா, நம்முடைய மனசுக்கு வருமா நாம் சிந்தித்துக்கிறோம், சிந்தித்து பார்க்கின்றோம். அந்த தாயார் சொல்லுகிறார், ஏன் முகத்தை மூடுகிறாய், முகத்தை திறந்து விட்டு நீ நியூஸ் லைவ் நியூஸ் கொடு என்று சொல்கிறார். அவர்கள் சாப்பிட வழி இல்லாமல், உடுக்க உடை இல்லாமல், இருப்பிடம் இல்லாமல் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் என்று நாம் சிந்தித்து கொண்டு நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றோம், துஆ செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். அல்லாஹு தாலா அவர்களுக்கு மிகுந்த வெற்றியை கொடுப்பானாக, அவர்களுக்கு ஷஹீத் என்ற பெரும் பதவியை கொடுத்து புரிவானாக. நான் ஏன் இதை சொல்லி காட்டுகின்றேன் என்று சொன்னால், இந்த ஹதீஸின் வாயிலாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் எப்படி வாழ்ந்தார்கள் என்று நான் சொல்லி காட்டுகின்றேன். அன்பின் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் வாளால் பரப்பப்பட்டது அல்ல, இஸ்லாம் வாளால் பரப்பப்பட்டது அல்ல, தீவிரவாதம் என்று சொன்னதுக்கு அழியாது. இவர்கள் சும்மா புலம்பிக் கொண்டே இருக்கிறார்கள். இஸ்லாம் கண்மணி நாயகத்தின் பொன்மொழிகளால், அந்த ரஹ்மத்துல்லில் ஆலமீன் அவர்களுடைய வாயிலால் வரக்கூடிய அந்த பொன்மொழிகள், அதுதான் இஸ்லாம் பரவியது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இங்கே ஒரு சம்பவத்தை நான் நினைவு காட்டுவேன். ஒரு கரம் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இருப்பிடத்தை நோக்கி ஒருவர் ஓடோடி வருகிறார். வந்து சொல்கிறார், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய கை துண்டாகி விட்டது, என்னுடைய கை துண்டாகி விட்டது. அந்த துண்டான கையை எடுத்துக்கொண்டு அந்த மனிதர் சொல்கிறார், என்னுடைய எதிரி என்னுடைய கையை துண்டித்து விட்டார், நான் அவரை பின்போக்கி நான் தாக்க விரும்புகிறேன், நான் தாக்கலாமா என்று சொன்னவுடன் அந்த எதிரி உடனடியாக சொல்கிறார், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று அத்திருக்கலிமாவை அந்த நேரமே மொழிந்த வண்ணம், இப்போது நான் என்ன செய்வது யா ரசூலல்லாஹ் என்று கேட்டவுடன் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லில் இருக்காம் அல்லவா, உன் கையை துண்டித்தவன் நீ அவர் பழிக்கு பழி வாங்கு என்று சொல்லியிருக்கலாம். அவருக்கு வாள் இல்லாமல் இல்லை, அந்த அந்த எதிரியை கொள்வதற்கு எல்லா திறமையும் இருக்கிறது. ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், விட்டுவிடு, லா தக்துலு, எக்காரணத்தை கொண்டும் அவர்களை வெட்டவிடக் கூடாது, அவர் முஸ்லீம் ஆகிவிட்டார். யா ரசூலல்லாஹ், அவருக்கு அவர் அடி பயந்து கொண்டு தன்னுடைய உயிர் போய்விடுமோ என்ற நிலைமையில இருந்து கொண்டு அவர்கள் இப்படி சொல்லலாம் அல்லவா, நான் ஈமான் கொண்டு விட்டேன் என்று சொல்லலாம் அல்லவா என்று கேட்டவுடன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ அவர்களுடைய மனதை பிளந்து பார்த்தாயா? உனக்கு தெரியுமா அவர் ஈமான் கொண்டார்களா கொள்ளவில்லையா நீ பார்த்தாயா? அல்லாஹ்வுக்கும் அவருக்கும் உடையது. நீ உனக்கு முன்னால் அவர் என்ன பேசினார் அதை மாத்திரம் நீ செவிமெடுத்துக் கொண்டு லா தக்துலு, அவர்களை கொல்லக்கூடாது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொன்னார்கள். இஸ்லாம் இப்படி தான் வளர்ந்தது. ஏதோ சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள் தீவிரவாதம் என்று. ஒருபோதும் தீவிரவாதத்தை கற்றுக் கொடுப்பதில்லை இஸ்லாம். அன்பானவர்களே, இங்கு நான் இன்னொன்றையும் சொல்லுவேன். கண்மணி நாயத்தின் மீது சஹாபா பெருமக்கள் எப்படியெல்லாம் அவரோடு இணைந்து அவர்கள் சகோதரத்துவமாக வாழ்ந்தார்கள் தெரியுமா? அபூபக்கர் சித்திக் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு நாள் மக்கத்தில் முக்கர்ரமாவிலே அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது அங்கிருந்து ஒருவர் எதிரி குறைஷி காஃபிர் வந்து என்ன செஞ்சான் தெரியுமா? அந்த காலத்தெல்லாம் நாம் பார்ப்போம், கட்டையினால் செருப்பு இருக்கும். அந்த கட்டையினால் செருப்பை கொண்டு அவருடைய முகத்திலே அடித்து சித்திரவதைப்படுத்தினான். சித்திரவதைப்படுத்தியது மாத்திரமல்ல, உலகெல்லாம் வீக்கம், முகமும் மூக்கும் ஒரே நிலைமையிலானது, சப்பையாக ஆனது. தன்னுடைய மூக்கு எது, தன்னுடைய கண்ணும் எது, தன்னுடைய முகம் எது தெரியவில்லை. அப்படிப்பட்ட கொடூர தாக்குதலில் ஈடுபட்டார்கள் அபூபக்கர் சித்திக் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அவர்கள் இனிமேல் பிழைக்க மாட்டார்கள் என்று நினைத்துக் கொண்டார்கள். உடனடியாக அவர்களுடைய குடும்பத்திற்கு சொல்லப்பட்டது, இப்படி அபூபக்கர் சித்திக் நாயகம் இப்படி கிடக்கிறார்கள், வந்து தூக்கிட்டு போங்க என்று சொன்ன உடனடியாக வீட்டவர்கள் எல்லாம் வந்து அவர்களில் நடக்க முடியாது, அவர்களை உச்சமாக தூக்கி கொண்டு வீட்டிலே சேர்த்தார்கள். 3 நாட்கள் அவர்கள் படுத்த படுக்கையாக இருந்து கொண்டார்கள். படுத்த படுக்கையாகவே இருந்து கொண்டார்கள். அன்பான அவர்களே, நினைத்தவர்கள் வீட்டிலே இருக்கக்கூடியவர்கள் நினைத்தார்கள், இனிமேல் அபூபக்கர் சித்திக் நாயகம் அவர்கள் பிழைக்க மாட்டார்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் சொல்லி எல்லாரும் வந்து விட்டார்கள். எல்லோரும் ஓ என்று கதறினார்கள், அழுதினார்கள். ஏனென்று சொன்னால் அபூபக்கர் சித்திக் நாயகம் அவர்கள் அப்படி சதக்கா செய்யக்கூடியவர்கள். அவர்கள் முஸ்லிம் என்றும் முஃமின் என்றும் பாராமல் எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு தேவையா உடனடியாக கொடுத்துக் கொள்வார்கள். இப்படி அவர்களுடைய நிலைமை இருக்க, அந்த நிலைமையிலும் கூட 3 நாட்கள் பிறத்து அவர்கள் என்ன செய்கிறார்கள்? கண் விழித்து பார்க்கிறார்கள். என்னுடைய மகன் கண் விழித்து விட்டான் என்று சொல்லி அவருடைய தாயார் ஆசையாக பெருமையாக ஆகிக் கொண்டு உம்முல் ஹைர் அவர்கள், மகனே கவலைப்படாதே, இனிமேலாவது அந்த மார்க்கத்தை நீ ஏற்றுக்கொள்ளாதே, முகம்மதை பற்றி உனக்கு தெரியும் அல்லவா? அந்த நேரத்தில் தாயார் இஸ்லாத்தை தழுவவில்லை, பிற்காலத்தில் வருகிறார்.
இப்படி இருக்கும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், இனிமேலாவது நம் மார்க்கத்தில் நாம் ஒழுங்காக இருக்கிறோம். சரி பரவாயில்லை, இப்போது நீங்கள் ஆக்குலு அஷ்ரபு, நீங்கள் குடியுங்கள் பருங்கள், நீங்கள் சாப்பிடுங்கள் என்று சொன்னவுடன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த நிலைமையில என்ன சொன்னார்கள் தெரியுமா? எனது தாயாரே, என் தாயை மதிக்க சொன்னவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என் தாய் எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, பிற மதத்தினராக இருந்தாலும் சரி, மதிக்க சொன்னது கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தாயே என்னை மன்னித்து விடு. மா ஹாலு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரின் நிலைமை என்ன, இப்போது எங்கே இருக்கிறார்கள்? லா ஆக்குலு வலா அஷ்ரபு, நான் குடிக்கவும் மாட்டேன் சாப்பிடவும் மாட்டேன், என் ஹபீபு உயிருக்கு உயிரான உத்தம நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கும் வரை உண்ணவும் மாட்டேன் பருகவும் மாட்டேன் என்று சொன்னார்கள். இன்ன இப்படி அடம் பிடிக்கிறீர்கள், நீங்கள் இப்படி அடிவாங்கி இருக்கிறீர்கள், மரணத்தில் வரைக்கும் போய் கொண்டு இருக்கிறீர்கள், இப்போதுதான் கண் முழித்து இருக்கிறீர்கள், சொன்னால் புரியாத உங்களுக்கு? உம்முல் ஹைர் என்று சொன்னார். தாயார் சொன்னார், என்னத்தை சொன்னாலும் இது தான் கடைசி என்று சொன்னார்கள். அடம் பிடிப்பதிலே முதல் ஆளாக இருந்தார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வேண்டும் என்றே இருந்தார்கள். அன்பானவர்களே, அதுக்கு பிறகு தான் சொல்லுகிறார்கள் உம்முல் ஹைர், சரி இப்போதாவது அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் உம்முல் ஜமீல் இடத்திலே நீங்கள் கேளுங்கள். உம்முல் ஜமீல் என்பது யார்? உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய சகோதரி. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு காலகட்டத்தில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெட்ட வந்தவர்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உனது சகோதரி முதலாவது முஸ்லீம் ஆகிட்டாங்க, முதல்ல அவளை போய் வெட்டுங்க, உங்க சகோதரி போய் வெட்டிடுவாங்க சொன்னவுடன் அந்த சகோதரி உம்முல் ஜமீல் ரலியல்லாஹு தஆலா அவரிடத்திலே சென்று அந்த தாயார் கேட்கிறார், உம்முல் ஜமீல் ஐன யா ரசூலல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே? கேட்டவுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களா? மன் யா ரசூலல்லாஹ், யாரு ரசூலுல்லாஹ்னா யாரு? எனக்கு தெரியாது, லா அத்ரி, எனக்கு தெரியாது. என் மகன் அபூபக்கர் சித்திக் நாயிம் அவர்கள் சொன்னார்கள் உங்களுக்கு தெரியும் என்று.
எனக்கு தெரியாது. அப்போது நீ நேரட்டாக வந்து என் மகனிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள். வர்றேன், சொல்றேன். வந்தார்கள். வந்து சொன்னவுடன் அபூபக்கர் சித்திக் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் வந்தவுடன், உம்முல் ஜமீல், உண்மையை சொல்லுங்கள், இங்கு வேற யாரும் இல்லை, எனது தாயார் இருக்கிறார், அஸ்மா நாயகி இருக்கிறார், என்னுடைய மகளார் ஐஷா நாயகி இருக்கிறார், இது வேற எங்கேயும் செய்தி போவாது, நீங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள், நான் அவர்களை பார்க்க வேண்டும். சொன்னவுடன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்தந்த இடத்துல இருக்கிறாங்க, வஹுவ ஃபீ தாரில் அர்க்கம், அர்க்கம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வீட்டிலே இருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் உடனடியாக அவர்களை தூக்கி கொண்டு போய் அவர்களிடத்திலே கொண்டு சேர்த்து, அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களை பார்த்தவுடன் இடி விழுந்ததை போன்று அவர்கள் ஆயிட்டு உடனடியாக ஓடோடி வந்து, என்னுடைய நண்பரே அபூபக்கரே, உங்களுக்கு இந்த நிலைமை என்று கட்டி அணைத்துக் கொண்டு அவர்களை ஆசுவாசப்படுத்தி, யா ரசூலல்லாஹ், நீங்கள் அழக்கூடாது, எனக்கு இப்படிப்பட்ட இது உங்களை பார்த்தவுடன் எனக்கு எல்லாம் முடிந்து விட்டது, இனிமேல் நான் குடிப்பேன், இனிமேல் நான் சாப்பிடுவேன், இனிமேல் என்னுடைய காரியங்கள் எல்லாம் செய்வேன். எந்த நிலைமையிலே சொல்கிறார்கள்? மரண தருவாயில் இருக்கக்கூடிய அந்த நிலைமையிலே சொல்கிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்தவுடன் எல்லாம் முடிந்து விட்டது. இதுவல்லவா தியாகம், இதுவல்லவா சஹாபிகளுடைய தியாகம். இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கிறது, நேரம் காலம் தாங்காது. எனவே ஹபீபினா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு அவர்களோடு சஹாபாக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்களோ, எப்படியெல்லாம் தியாகம் செய்தார்களோ, அதையெல்லாம் நாம் படிக்க வேண்டும், உலமாக்கள் சொல்வதை கேட்க வேண்டும் என சொல்லி நாம் சஹாபாக்களை உன்னதமாக நினைக்க வேண்டும். அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.